ஒன்று தாவரங்கள். தாவரங்கள் என்று சொன்னா எதோ செடி கொடி என்ன என்றது இல்லை. இந்த தண்ணீரை பூமியிலிருந்து இழுத்து சூரியனுடைய சக்தியை வாங்கி அணு அடுக்கு செய்து எல்லா ஜீவன்களுக்கும் உணவாக்கி அந்த அணு அடுக்கோட உடல்ல போய் சேர்ந்து எல்லாம் வாழறதுக்கு வழி செய்யறது தாவரங்கள் தான். தாவரங்கள் இல்லைன்னா எப்படி எந்த ஜீவன் வாழ முடியும் பாருங்க. அதனால தாவரங்களை மதித்து வாழணும், வீணாக்கிடக்கூடாது, அதை அழிச்சிடக்கூடாது, தேவையில்லாத. இரண்டாவது உழைப்புகள், உழைப்பாளர் உழைப்பு. நேரா நம்ம போறோம், போறவானா இங்கேயே பார்த்துங்க. அது என்னன்னு பார்த்தா இந்த கட்டடம் இது போல நூற்றுக்கணக்கான கட்டடங்களை பார்க்கிறோம் நம்ம அங்க. இதுல ஏதேனும் அந்த குடும்ப அதாவது அந்த கட்டடத்துல வாழக்கூடியவர்கள் செய்த வேலை என்ன? அதுல ஒரு கல் எடுத்து அடிச்சு அல்லது கொளுத்து வேலை செய்தாங்களா, தச்சு வேலை செய்தாங்களான்னு பார்த்தீங்கன்னா அவ்வளவு நாம் தெருவே நடந்து போனா நூற்றுக்கணக்கான கட்டடங்களை பார்க்கிறோம், ஆயிரக்கணக்கான கட்டடங்களை பார்க்கிறோம். அவ்வளவையும் உழைப்பாளிகள் கட்டி முடிச்சு சுண்ணாம்பு அடிச்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் சாவியை கொடுத்துட்டு வணக்கம் செலுத்திட்டு போயிடுறாங்க. மறுபடியும் திரும்பி அந்த கட்டடத்தை பத்தி நினைக்கிறது கூட இல்லை. அவ்வளவு துறவு மனப்பான்மை. இப்படித்தானே நம்ம அந்த கட்டடங்கள்ல தான் நம்ம வாழறோம். அப்போ அந்த மாதிரியான உழைப்பாளிகளுக்கு எப்பொழுதும் நன்றியுடையவனாக இருக்கணும். அதைத்தான் உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும், உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும், பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும் இந்த நல்ல எண்ணத்தோட அவர்களை எல்லாம் நம்ம வாழ்த்துவது தினந்தோறும் நம்முடைய தவம் முடிவில், சங்கத்தினுடைய நிகழ்ச்சி முடிவில் வாழ்த்து போகிறோம். அதற்கு மேல இன்னொன்று ரொம்ப பெருமை வாய்ந்த ஒரு தத்துவம், பெண்களை உரிய மதிப்பு கொடுத்து அவர்களை மதித்து வாழணும். பெண்கள் என்றால் எல்லாம் நம்ம இனம்தானேன்னு நினைக்க வேண்டியதில்லை. ஆனா ஆண் பெண் என்று எடுத்துக்கொண்டீங்கன்னா பெண்களுடைய பொறுப்பு உலகத்துல மிக மிக அதிகம் மனித வாழ்க்கையில.
இறைவனே பரிணாமத்தினால இந்த உலகத்தை படைச்சிருந்த போதிலும் கூட உயிரினங்களை படைக்கிறதுக்கு பெண்களை தான் படைச்சிருக்கான். அவனுடைய தொடர் இயக்கங்கள் எல்லாம் பெண்கள் மூலமாகத்தான் நடந்துட்டு வரும். விரிந்த சமுதாயத்தை பாருங்க, எல்லாருமே பெண்களுடைய அன்பளிப்பு தான் சொன்னா அது வந்து மிகையான சொல்லல்ல. அதே போல பெண்களை மதிப்பு, உரிய மதிப்பு கொடுத்து, இன்னும் கேட்டா பெண்களுக்கு ஏற்ற சிறப்பு மதிப்பும் கொடுத்து நாம் அவர்களால் பெறக்கூடிய எல்லா நன்மைகளையும் அனுபவித்து வாழலாம். இந்த மூன்று தரப்பினருக்கும் நம்முடைய மனதை, அதாவது நன்றி உணர்வை செலுத்தி கொண்டு வாழ்வோமே ஆனால் இந்த மூன்று தரப்பினருக்கு இடையில தான் இருக்குது நம்ம வாழ்க்கை. எங்கேயாலும் ஒன்றை வெட்டி பாருங்க, போச்சு. எனவே இந்த வாழ்க்கை தத்துவத்துல ஏதோ மிக முக்கியமானது என்று கூறி இதோட இந்த வேலை நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன்.